ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேனலில் பனீர் கேப்சிகம் ஃப்ரை தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு ரெண்டு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கொஞ்சம் வெங்காயம் கண்ணாடி பதம் வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கிட்டு இந்த டைமில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நான் ஒரு மூணு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த கிரேவி நமக்கு வந்து தேங்காய் பால் சாதம், சப்பாத்தி, பரோட்டா, ரைஸ் இது எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். தக்காளி வதங்கின அப்புறம் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறம் ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த வெங்காயம், தக்காளி, மசாலா எல்லாமே நல்லா சாஃப்டாக வதங்கி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நான் ஒரு நானூறு கிராம் பன்னீரை கட் பண்ணி வச்சுருக்கேன் க்யூப் க்யூபாக, அதையும் நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. இப்போ நான் பெரிய குடமிளகாயாக ஒரு குடமிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும், ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக வரும். இப்போ கலந்துட்டு நம்ம இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தியை க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு விடுங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து கிளறிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நான் போடுற ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது கீ ரைஸ் கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம நல்லா கிளறியாச்சு. கிளறிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிட வேண்டியது தான். நம்ம க பனீர் கேப்சிகம் ஃப்ரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you.